மல்லிக்கும் முல்லைக்கும் ஜாதி முல்லை இதுக்கு என்ன வித்தியாசமா?
ம். அதெல்லாம் ஒரு வித்தியாசம் இல்லைங்க. இது கொஞ்சம் சீக்கிரம் எடுக்கலாம்.
ஆ சரி.
ஜாதி முல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க, அவ்வளோதான்.
இங்கே என்ன பொம்மையில் ஏதோ கட்டி தொங்க விட்ருக்காங்களே, என்ன
பொம்மை இல்லைங்க, திருஷ்டி கட்டிக்கிறோங்க நாங்கள்.
திருஷ்டி கட்டியிருக்காங்களா? இல்லை பொம்மை கையில் ஏதோ கட்டி விட்ருக்காங்களே
ம். அதுக்கு கீழே உழுகாமல் இருக்குன்னு கட்டியிருக்கிறோங்க.
பொம்மைக்கு.
பொம்மை கீழே உழுகாமல் கட்டியிருக்குங்க.
ஓ, பொம்மை கீழே விழுகாம இருக்குதா? இல்லைம்மா, கையில் ஏதோ வாட்டர் can தொங்குது.
ம். அதுதான் மணலுங்க.
ஆ
கீழே அப்படியே மேலேயும் கீழே இப்படி ஆடிட்டு இருக்குங்க காற்று வந்தா.
வணக்கம்.
வணக்கங்க.
ஆ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் என்ன மல்லி விவசாயம் பண்ணுறோங்க.
சரிங்க.
ஒரு ஒன்றரை ஏக்கரால மல்லி விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோங்க.
ம்.
இன்னொரு ஒரு ஏக்கரால வந்து இளஞ்செடியாக இருக்குதுங்க. மல்லி தான் முழுசாக பார்த்துட்ருக்கோம்.
ஃபுல்லாகவே malligaipoo தான்.
ஃபுல்லாக மல்லி தான் பண்ணிட்டுருக்கோங்க.
இப்போ மூணு ஏக்கருமே malligaipoo தான் போட்டிருக்கீங்க.
மல்லி தான் மல்லி தான். ம்.
சரிங்க. எத்தனை வருஷமாக அந்த malligaipoo விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறேங்க. இதுக்கு முன்னாடி அப்பா பண்ணிகிட்டு இருந்தாருங்க.
ம் ம் ம்
அப்புறம் இடையில கேப் விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேப் விட்டுட்டு மறுபடியும் ம மறுபடியும் மல்லிகை தான் மல்லிகை தான் தொடர்ந்து பண்ணுறேங்க.
ம் ம் ம். இது எப்படிங்க விவசாயம் பண்ணுறது?
ஆ அப்புறம்
எப்படி செடியாக வாங்கிட்டு வந்து வைக்கணுமா எப்படி?
ஆமாங்க, ரெண்டு வெரைட்டியாக இருக்குதுங்க.
சரிங்க.
ஒன்று ராமேஸ்வரத்துலேருந்து வெறும் பதியம் போட்டு வேறு வேறு வேறாக கொடுப்பாங்க. அதை கொண்டாந்து நாலு அடிக்கு நாலு அடி நாலுக்கு மூணுங்கிற அளவில் வைப்போங்க.
ம் ம்
இல்லை அப்படின்னா மேட்டுப்பாளையத்தில் நர்சரியில் வந்து பாக்கெட்டாகவே இருக்கும்.
ம்
பாக்கெட்டு பத்து ரூபாயின்னு சொல்லிட்டு அது வந்து பாக்கெட்டு பத்து ரூபாய்னா ஒரு ஒரு நாற்று வச்சா போதுங்க.
ம் ம்
ஆனால் ராமேஸ்வரத்தில் வாங்குறது வந்துங்க ஒரு நாற்று அஞ்சு ரூபா வருங்க.
ம்
ரெண்டு நாற்று மூணு நாற்று வைப்போங்க ஒரு குழிக்கு.
ம் ம்
இது பாக்கெட் நாற்றாக இருந்தால் ஒரு நாற்று, ராமேஸ்வரம் நாற்றாக இருந்தால் மூணு நாற்று நாலு நாற்று, அது செடியை பொறுத்து வைப்பேங்க. ஆ
ம் ம். சரிங்க. இது வச்சதுலேருந்து எவ்வளோ நாளைக்கு அப்புறம் நமக்கு வந்து அந்த பூ எடுக்கலாம்?
அது மண்ணை பொறுத்து நம்ம சொல்லலாங்க.
ம்
செம்மண் காட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துலேருந்தே பூ வருங்க. பூன்னா ரொம்ப கம்மியாக வருங்க. ஆனால் அந்த பூ வந்து நம்ம அடிக்கிற மருந்துக்கும் அந்த இதுக்கெல்லாம் மேட்ச் ஆகாதுங்க.
ம் ம் ம்.
அதனால் நம்ம செடியை பெருசு பண்ணுறதுக்கு தான் பார்ப்போங்க. உரங்கிரம் கொடுத்து செடியை பெருசு பண்ணிவிட்டு ஒரு வருஷத்துலேருந்து நல்லாவே பூ எடுக்கலாம்.
ஒரு வருஷத்தில் எடுத்துடலாம்.
ஒரு வருஷம் ஆகுங்கண்ணா.
சரிங்க. இப்போ எத்தனை வருஷம் வரைக்கும் இது இப்போ காய்க்கும்?
இது இது ஒரு பாஞ்சு வருஷத்து வரைக்கும் ஈல்டு வரும். ஆனால் செடி அப்படியே தான் இருக்கும். பாஞ்சு வருஷம் ஆனாலும் செடி அப்படியே தான் இருக்கும்.
ம்
பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஈல்டு கம்மியாயிரும்.
ம்
இந்த பக்கம் ஏரியா பொறுத்த வரைக்கும் பாஞ்சு வருஷத்துக்கு மேலே யாரும் செடி வச்சிருக்கிறது இல்லை. மடி தோண்டி போட்டு இடையில மடி சோளம் இந்த நவதானியம் எல்லாம் விதைச்சி ஓட்டி போட்டுங்க மறுபடியும் மல்லி விவசாயம் பண்ணுவாங்க.
ம் ம்.
ஆ
ஆனால் இப்போ எதனால் தோண்டி போகிறாங்க? அது பூ அதுக்கப்புறம் குறைஞ்சிருமா?
ஆ ம மகசூல் குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
ஆ அந்த காரணத்துக்காக.
அதனால் தோண்டி போட்டு புதுசாக எடுக்கிறது.
ஆமாம். ம் ம்.
சரிங்க. இப்போ இதுக்கு என்ன உரம் அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுங்க?
ஆ உரம் வருஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி விட்டுங்க. செடிக்கு செடியெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு தொழு உரம் கொடுப்போம், மாட்டு உரம் கொடுப்போங்க.
சரிங்க. ம் ம்
அப்புறம் என்பிகே ஃபெர்டிலைசர் வந்து கிராப்பு கிராப்பு கொடுத்துருவோங்க.
ம் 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 ம்.
என்பிகே ஃபெர்டிலைசர் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணிக்குவோங்க. அது கிளைமேட் பொறுத்து கீழே கொடுக்க முடியல, ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ மழை விட்டோன்னு என்ன பண்ணுவோங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணிடுவோம்.
இது ட்ரிப்பு தான் போட்டிருக்கீங்களா?
ஆ ட்ரிப்பு போட்டிருக்கோம். இங்கே இந்த ஏரியா எல்லாமே ட்ரிப்புக்கு மாறிட்டாங்க.
ட்ரிப்பு தான்.
ஸோ கட்டு தண்ணி யாரும் கட்டுறது இல்லைங்க.
கட்டுறதில்ல.
ஆமாம்.
ஆ.
நூ ஆ கிணறு போரு ரெண்டுமே இருக்குதுங்க.
கிணறு கிணறு இருக்குங்களா? போர் இருக்குங்களா? இருக்குது.
ம்.
ஆ. சரிங்க. இப்போ இப்போ பூச்சி நோயெல்லாம் இது எப்படிங்க இதுக்கு?
ஆ பூச்சி நோயின்னா உங்களுக்கு மூணு வகையான பூச்சி இருக்குதுங்க.
சரிங்க.
பேன் சொல்லுவாங்க.
ஆ.
பேன்னா இந்த இலைக்கடி வந்து பேன் இருக்குங்க.
ம்.
அந்த பேன் என்ன பண்ணுங்கன்னா இலை பூரா சப்பி மஞ்சள் கலரில் மாற்றி விட்ருங்க.
ம். ம்.
பேன் ஒன்று இருக்குதுங்க.
ம்.
இன்னொன்று வந்து இந்த பூவுக்கு பூவை வந்து சாப்பிட்ற புழு ஒன்று இருக்குதுங்க.
ம்.
அப்புறம் இலையை சாப்பிட்ற புழு ஒன்று இருக்குதுங்க. இந்த மூணுக்குமே நம்ம மருந்து அடிப்போங்க.
ம். மருந்து.
இதுக்கு இலைக்கு அடியில் இருக்கிற பேனுக்கு ஒரு டைம் அடித்தா போதுங்க, கண்ட்ரோல் ஆயிருங்க.
ம்.
பச்சை புழு இலையை திங்கிற புழுவுக்கும் அடித்தா கண்ட்ரோல் ஆயிருங்க. ஆனால் இந்த மொக்குக்குள்ள இருக்கிற புழு வந்து கண்ட்ரோல் ஆகாதுங்க.
ம்.
அதனால நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அடிக்கணும்?
மேக்ஸிமம் ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா ரெகுலராக கொடுத்துட்ருப்போம். நாலு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒரு ஒருக்கா அடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆ. ஆ.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அடிக்கிறவங்க கொஞ்சம் ரேராக இருக்காங்க, ஆனால் அடிக்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் நாலு நாளைக்கு ஒருக்கா அடிச்சிட்றோம்.
சரிங்க. சரிங்க. இது இப்போ ஒரு ஏக்கரில் பூ எடுக்கணும்னா எவ்வளோ எடுக்கலாம் ஒரு நாளைக்கு?
ஒரு ஒரு ஏக்கர்னால் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு எடுக்கலாங்க, ஒரு ஐம்பது கிலோ எடுக்கலாங்க.
ஐம்பது கிலோ எடுக்கலாம்.
ஐம்பது கிலோன்னா இங்கே கிலோ கணக்குக்குமே எடுக்கிறாங்க.
ம். ம்.
படி கணக்குக்கு தான் மேக்ஸிமம். மார்க்கெட் போகிறது பூரா படி கணக்குக்கு எடுப்போங்க.
ம்.
கோயம்புத்தூர், பெங்களூர் எல்லாம் அனுப்புகிற மாதிரி இருந்தால் கிலோ கணக்கு அனுப்புவாங்க.
கிலோ கணக்கு தான்.
ஆமாம்.
சரி. இப்போ மார்க்கெட்டில் வந்து மல்லிகைப்பூவோட ரேட்டு வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
டெய்லி மாறுங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறுங்க.
ஆ.
அது மாறிட்டே இருக்குங்க.
ஆ.
பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறுங்க.
ஆ.
இப்போ இப்போ காலையில் போகிறோம், கொண்டு போய் போட்டோம்னா இரநூறுவாய்க்கு விற்றுருக்குங்க படி.
ம்.
மறுபடியும் இந்த நம்ம அங்கேருந்து வந்து இங்கே மறுபடியும் பூ எடுத்துகிட்டு போனோம்னா ஐம்பது ரூபாய்க்கும் விற்கும்.
ம்.
நூ நூறுரூவா இரநூறுவாய்க்கும் விற்கும்.
ம்.
நம்ம திடீர்னு போனோம்னா ஐம்பது ரூபாய்க்கும் விற்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம சீசன் அன்சீசனில் தான் நம்மளுக்கு ரேட்டே.
ம்.
இதுக்கு மேலே தான் இந்த பனி காலத்தில் தான் நம்மளுக்கு ரேட்டே இருக்குங்க.
ம்.
படி இன்றைக்கே பாருங்கள் நானூறுரூவாய்க்கு போயிருக்குதுங்க.
ம்.
ஆ
இப்போ அந்த ஏதாவது கல்யாணம், விசேஷம், முகூர்த்தம் அந்த டைமில் அந்த அதுக்கு வந்து நல்ல ரேட்டு விற்கும்.
ஆமாம். அந் ஆ அதுக்கு முந்தின நாள் விற்கிங்க. கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து உங்களுக்கு நல்ல ரேட் இருக்குது.
ஆ. இருந்தாலும் நீங்கள் malligaipoo பறிக்கிறதுக்கு ஆள் வச்சு தானே பறிக்க முடியும்.
ஆமாம், ஆள் வச்சு தான் பறிப்போம்.
ஆ, இப்போ ஒரு ஏக்கர் இருக்குன்னா எத்தனை பேர் பறி?
ஒரு ஏக்கருக்குன்னா உங்களுக்கு ஒரு நாலு பேர் இருந்தால் போதுங்க.
ம்.
உங்களுக்கு நாலு பேருங்கிறத விட அந்த பத்து பேர் இருந்தாங்க, காலையில் நேரத்தில் பத்து பேரும் பொறிச்சாங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் கொண்டு போய் போட்டால் காலையில் நேரம் தான் ரேட் இருக்குங்க, சாயந்தரம் ரே ரேட் இருக்குது.
ம். ம்.
அதனால காலையில் எவ்வளோ ஆள் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம பூ பறித்து கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டுருவோம்.
ம். எவ்வளோ சீக்கிரம் பறிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது.
அதுதான் ரே ரேட்டுங்க. நம்ம ஆள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது.
இப்போ ப
இப்போ ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம மெதுவாக கூட பறித்து போடலாங்க. சென்ட்டுக்கு வாங்குவாங்க. இது போக சென்ட்டுக்கு வாங்குவாங்க. சென்ட்டுக்கு வாங்குறது வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு.
ம்.
நீங்கள் காலையிலேருந்து பொறிச்சாலும் சரி, அதை வச்சுருந்து சாயந்தரம் வரைக்கும் கொண்டு போய் போட்டாலும் ஃபிக்ஸ்டு ரேட்டு சென்ட்டுக்கு போடுறது.
ம்.
மித்தபடி இந்த டைமுக்கெல்லாம் சென்ட்டுக்கு பூ வராதுங்க.
ம். இப்போ சென்ட்டு கம்பெனி வந்து அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க இல்லையா?
அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். இப்போ நீங்கள்
மார்க்கெட்டில் போட்டுருவோங்க, அளந்து கொட்டிடுவோம்.
அவங்க வந்து எடுத்துகிட்டு.
malligaipoo மட்டும் தான் போட்டிருக்கீங்களா, வேறு ஏதாவது பூ போட்டிருக்கீங்களா?
நாங்கள் malligaipoo மட்டும்தான் போட்டிருக்கோம். ம்.
malligaipoo மட்டும்தான். இதில் நிறைய அனுபவம் இருக்குது இதில் இல்லைங்களா?
ஆ ஒரு நாலு வருஷத்து அனுபவம் இருக்குது.
நாலு வருஷம் அனுபவம் இருக்குது.
ம் ம்.
சரிங்க. உங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குது? உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து இங்கே தாண்டாம்பாளையங்க, பகுத்தம்பாளையத்துக்கு சேருங்க, தாண்டாம்பாளையங்க.
ஆ,
ஃபோன் நம்பர் வந்து triple nine four zero seven four seven one zero.
சத்தியமங்கலத்துலேருந்து நம்ம ஊர் எவ்வளோ தூரங்க?
ஏழு கிலோமீட்ரு.
ஏழு கிலோமீட்ரு.
ஆமாம். பவானி சாகர்லேருந்து பதினோரு கிலோமீட்ரு.
சரி சரி. இப்படி தண்ணி பாய்ச்சறதெல்லாம் டெய்லி பாய்ச்சிடணுங்களா?
ஆஹா த தண்ணி தான் இதுக்கு மல்லி பொறுத்த வரைக்கும் தண்ணி தான் ரொம்ப முக்கியங்க.
ம் ம்
எப்படின்னா தண்ணி முக்கியம்னு சொல்கிறப்ப தண்ணி கட்டணுங்கிறது இல்லைங்க, தண்ணி கட்டக்கூடாது.
ம் ம்
ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணியே கட்டணும். மாதத்துக்கு ரெண்டே தண்ணி தான்.
ம் ம் ம்
அது நம்ம இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு மாதமாக மழை பெஞ்சது இல்லைங்க, நான் செடி வெட்டி விட்டதுலேருந்து தண்ணியே கட்டலிங்க.
ம்
இப்போ இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகிப்போச்சு, ஆனால் செடிக்கு தண்ணி கட்டலிங்க.
ம்
த செடிக்கு எப்போ தண்ணி கட்டணும்னா அந்த ம பூ எடுக்கிறப்ப வந்து அந்த மொக்கு வந்து வதங்கின மாதிரி இருக்குது, வதங்கின மாதிரி.
ம்
அப்போ நம்ம பார்த்து ட்ரிப்புங்க காட்டி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு கேட் வால்க்கு அப்படி விட்டுக்குவோங்க, அவ்வளோதான்.
ம் ம். இப்போ இது ஆடு மாடு எதுவும் கடிக்குமா? அது கடிக்கும்.
ம் கடிக்குங்க ஆடு மாடு. இது வெட்டி விட்டாலும் உங்களுக்கு ஆடு மாட்டுக்கு தான் கொண்டு போய் போட்டுக்கோங்க.
அது கடிக்காமல் பார்த்து. அப்படியா? நல்லா சாப்பிடுது.
ம் சாப்பிடுங்க. ஆனால் என்ன கொஞ்சம், ஏன்னா அடிக்கிற மருந்து பூரா இலையில தான் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு செனையாட்டுக்கெல்லாம் போடக்கூடாது.
ஆ மா ஆ
செனையாட்டுக்கெல்லாம் போட்டால் கரைக்குட்டி போட்டுரும்.
ஓகே.
சும்மா சாதாரண ஆட்டுகளுக்கு போட்டுக்கலாம்.
சரி சரி சரி. இது மேட்டான மேடு பகுதியில் நல்லா வளரும் இல்லைங்களா?
ம் இல்லைங்க. என்னென்னா செம்மண் காட்டுக்கு சூட் ஆகுங்க.
ம்.
களிமண் காட்டில் களிமண் காட்டில் என்னங்கன்னா மழை பெஞ்சா அது அந்த ஈரம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு இருக்கிறங்காட்டி செடி அழுகி போயிடும், வராதுங்க.
சரி சரி.
இந்த மாதிரி காட்டுக்கு கரெக்டாக வரத்துக்குள்ள நல்லா வரும். ஹீட்டு தான் முக்கியம்.
ம்.
இது இதுக்கு மல்லிகை பொறுத்தளவுக்கு ஹீட்டு தான் முக்கியங்க.
ஹீட்டு தான்.
ஆமாம்.
இப்போ குறைஞ்சபட்சம் என்ன ரேட்டு விற்கும், அதிகபட்சம் என்ன ரேட்டு விற்கும் malligaipoo?
குறைஞ்சபட்சம்னா கீ கீழே போகிறதுக்கு சென்ட்டுக்கே எடுக்கிறது வந்து அறுபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ம்.
அறுபது ரூபா தான் லீஸ்ட்டு. நம்ம எப்படி பூ இருந்தாலும் அறுபது ரூபாய்ங்க கிலோ.
கிலோ
கிலோ இல்லைங்க, நான் சொல்கிறது படிக்கணக்கு. நாங்கள் படிக்கணக்குக்கு தான் போட்டிருக்கிறோம்.
படி கணக்கு. ஆ.
ஒரு படி அறுபது ரூபாய்க்கு எடுப்பாங்க.
ம்
மேக்ஸிமம் போனால் இந்த வருஷத்தில் மேக்ஸிமம் எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிருக்குங்க ஒரு படி.
ம்.
ஆமாம். நம்ம ஏவரேஜாக ஏவரேஜாக இப்போ நம்மளுக்கு எப்படி லாபம் நிக் என்ன விலைக்கு லா விற்றா லாபம் நிற்கினாங்க, நூறுரூவாய்க்கு குறையாம விற்றா லாபம் நிற்கும்.
படினா? ம். லாபம்.
எச்சா விற்றாலும் சரி கம்மியாக விற்றாலும் நூறுரூவாய்க்கு விற்கணும்.
ம்.
நூறுரூவாய்க்கு கீழே இறங்குச்சுன்னா அது நஷ்டம்தான்.
நஷ்டம்தான். இப்போ படினா எ- என்ன அளவில் இருக்குங்க?
படின்னா உங்களுக்கு ஆயிரம் எம்எல் ஆ அது ஒரு லி அதுதான் படியும்.
ஆமாம், ஒரு லிட்ரு. ஒரு லிட்ரு தான் படி.
ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு தான் படியுங்க.
படியே
கொஞ்சம் மேலே எச்ச பூவை வைப்பாங்க, அப்போ வச்சு அது ஒரு படின்னு கணக்கு பண்ணி.
வைப்பாங்க. சரி, இப்போ கிலோ கணக்கில் போட்டோம்னா ஒரு அரை கிலோ வருமா? அரை கிலோ அரை கிலோ கம்மியாக வருமா?
ம் ஆஹா அப்படி கிடையாதுங்க.
ஆ
காலையில் நேரத்தில் நீங்கள் மூன்றரை படி போட்டிங்கன்னா ஒரு கிலோ வரும்.
ஆ ஆ.
இந்த டைமில் கொஞ்சம் மத்தியான டைம் வெய்ய டைமில் போட்டிங்கன்னா நாலரை படி போட்டால் தான் ஒரு கிலோ வரும்.
ம். ஓ சரி சரி, அந்த மாதிரி கணக்கு.
ம் அந்த மாதிரி கணக்கு.
இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அந்த ரேஞ்சுக்கு வரும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு படி வரும்.
ஒரு படி ஆ வருங்க, ஒரு கால் கிலோ வரும்.
கால் கிலோ. அதாவது ஒரு படி வந்து அறுபது ரூபா மினிமம் ரேட்டு எடுத்துக்கிறாங்க.
ம மினிமம் ரேட்டு.
ம் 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 ம்.
மேக்ஸிமம் ரேட்டு நம்ம சொல்ல முடியாதுங்க. ம்
சரிங்க. அஹ் malligaipoo பற்றி நிறைய தகவல் சொன்னீங்க. அஹ் ரொம்ப நன்றிண்ணா.
ஆ
யாருக்காவது ப பூ தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
நீங்கள் அனுப்பி வைப்பீங்களா?
ஆ அனுப்பி வைப்பேன்.
நன்றிண்ணா, thanks.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் பாலாமணிங்க.
பாலாமணி.
ஆ, நான் ஊட்டியிலேருந்து வந்திருக்கிறேங்க.
ஊட்டியிலேருந்து வந்திருக்கீங்களா?
ம், இங்கே வந்து இது அம்மாங்க ஊர்.
சரிங்க
இங்கே பூ எடுக்க வந்திருக்குறேங்க.
சரிங்க.
ம், என்னென்ன சொல்கிறதுங்க?
என்ன என்ன பூ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
மல்லிகைப்பூங்க.
சரிங்க.
ஆ,
இங்கே malligaipoo தவிர வேறு பூவெலாம் இருக்குது.
எல்லாம் இருக்குதுங்க. ஜாதி இருக்குது, முல்லை இருக்குதுங்க.
ஆ,
அப்புறம் அவ்வளோதாங்க. மல்லி, ஜாதி
இப்போ ஒரே இடத்துல இவ்வளோ பூ போட்டிருக்காங்க, எப்படி?
எல்லா பக்கமும் இருக்குதுங்க.
ஆ,
கீழெல்லாம் இருக்குதுங்க. இப்போ தான் இங்கே வந்துருக்குறேங்க.
சரிங்க.
ம்,
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க இங்கே.
இங்கே வந்து ஒரு வருஷம் ஆச்சு.
ம், ஒரு வருஷம் ஆச்சுங்க.
என்னென்ன வேலைக்கெல்லாம் போவீங்க?
தோட்டத்து வேலைக்கு கூப்பிட்டா போகிறது தாங்க.
சரி சரிங்க.
கட்டடத்து வேலைக்கு கூப்பிட்டா போகிறது தாங்க. malligaipoo எடுக்க கூப்பிட்டாலும் வர்றது தாங்க.
ஆ
எல்லா வேலைக்கும் போகிறோங்க.
ஆ.
ம், காலையில் ஆறு மணிக்கு வர்றோங்க இங்கே.
காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க? சரிங்க. எத்தனை மணி வரைக்கும் எடுப்பீங்க?
பூ இருக்கிற மட்டும் எடுப்போங்க. பூ ப ஒரு மணி முட்டு இருந்தாலும் எடுப்போங்க. பன்னெண்டு மணிக்கு இருந்தாலும் எடுப்போங்க.
சரிங்க.
அப்புறம் போயிடுவோங்க.
ஆ, இப்போ காலைல எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் எடுப்பீங்க?
இங்கே சாப்பாடு காலையில் ஆறு மணிக்கு வந்தாக்கா அந்த பூ முடிஞ்சால் போயிடுவோங்க.
சரி, காலைல ஆறு மணிக்கு வருவீங்க, பூ முடிஞ்சுச்சுன்னா போயிடுவீங்க.
ம், போயிடுவோங்க.
எத்தனை கிலோ பறிப்பீங்க?
அது சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது.
ஆ, ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ.
ஆ,
ம், கையில் தாங்க.
இது எப்படி பறிக்கிறதுங்க? மொட்டு மட்டும் தான் பறிக்கணுமா?
ஆமாங்க.
மொட்டு மட்டும் தான் பறிக்கணுமா இல்லை பூ மலர்ந்ததை பறிப்பீங்களா?
இல்லை இல்லைங்க, மொட்டு மட்டும் தாங்க.
இது எவ்வளோ எவ்வளோம்மா போயிட்டுருக்கு இப்போ ரேட்டு?
அதெல்லாம் தெரியாதுங்க, தெரியல.
தெரியல. ம்.
நாங்கள் இது ரெண்டு நாள் தான் வர்றோங்க.
ஆ.
வேலைக்கு போயிட்டுங்க, தோட்டத்து வேலைக்கு.
ம் ம்
அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க.
ம் ம்.
நம்ம என்ன எங்கே விவசாயம் பண்ணுறவங்க, நாங்கள் கூப்பிட்டு பக்கம் நாங்கள் போகிறது தாங்க. நாங்கள்லாம் கூலிக்காரர் தான்.
சரி, ஒரு ஒரு ரெண்டு கிலோ பறிப்பீங்களா ஒரு நாளைக்கு?
ரெண்டு கிலோ, ஒன்றரை கிலோ இவ்வளோ தாங்க என்ற நேரம் முடியும்.
ம்
இன்னும் எடுக்கிறவங்கெல்லாம் எடுப்பாங்க.
ம் ம். ஒரு கிலோ பறித்தா எவ்வளோங்க தராங்க? ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபா.
ஒரு கிலோ பறிச்சாக்கா எண்பது ரூபா.
ஒரு கிலோ பறித்தா எண்பது ரூபா.
ம்,
ரெண்டு கிலோ பறிக்கிறதுக்கு எப்படியும் மூணு மணி நேரம் ஆயிருமா?
ஆயிரம்.
ஆயிரும். ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா ஒம்பது மணி பத்து மணி ஆயிரும் முடிக்கிறதுக்கு.
ஆமாம், பதினோரு மணி ஆயிரும்.
ம், பதினோரு மணி ஆயிரும்.
ம்,
எப்படி malligaipooலாம் காலையில்?
இப்போ ஜ அங்கே ஜாதியை இப்போ எடுத்துகிட்டு வந்தேங்க.
ம்
அப்புறம் இப்போ தான் மல்லிக்கு வந்திருக்குறோங்க.
ம். இப்போ மல்லி, முல்லை, ஜாதி எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு தான் இல்லை?
இல்லை இல்லைங்க, ஜாதிக்கு நூற்றம்பது ரூபாங்க.
ஆ, முந்நூற்றம்பது ரூபா. ஏன் அப்படி?
அது கொஞ்சம் எடுக்க முடியாதுங்க, லேட்டாகும்.
லேட் ஆகும் இப்போ கூட.
அதனால நூற்றம்பது ரூபாங்க.
ஆ.
இது மல்லி சீக்கிரம் எடுத்துடலாம்.
ம் ம். இப்போ எடுத்து எங்கே மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறாங்களா இல்லை?
மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு போகிறோங்க.
மார்க்கெட்டுக்கு காலையிலே சீக்கிரம் கொண்டு போனால் தானே மார்க்கெட்டில் இது பண்ண முடியும்.
ஆமாங்க, நாங்கள் எடுத்து கொடுத்தா இப்போ எடையை வாங்கிட்டு போயிடுவாங்க
ம். எங்கே கொண்டு போகிறாங்க?
கோயம்புத்தூருக்கு.
கோயம்புத்தூர் தான். ம். இது இப்போ நீங்கள் பறிக்கிறீங்கள்ல, பறித்து நாளைக்கு மலர்ந்துருமா?
ம், ஆ, நாளைக்கு இது எடுக்கலாங்க.
நாளை நாளைக்கு மலர்ந்துடும்.
ம், நாளைக்கு எடுக்கலாங்க.
ம் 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 ம்.
ம்,
இப்படியே பூ மொட்டாவே கட்டி வச்சா கூட மலர்ந்துடும்ல?
ஆமாங்க, பார்த்தீங்களா?
பூ. ஆ.
ம், எடுத்து பாருங்க.
ம்.
ம் ம், அப்படியே கட்டி வைக்கிறது தாங்க.
அப்படியே கட்டிடலாம்.
ம், கட்டினாக்கா சாயந்தரம் விரிஞ்சிடும்.
ம் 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 ம்.
ம்.
சரிம்மா, ரொம்ப நன்றி.